அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நாம் ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் இன்றைக்கு நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா இந்த வாரம் முழுவதுமே நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்திற்குமே அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கும். இன்னும் நம்முடைய ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் செல்வத்தில் மிகச்சிறந்த மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னும் மகிழ்ச்சி, உற்சாகம், நிம்மதி, இன்னும் கவலை கஷ்டத்தில் இருந்தால் கூட அல்லாஹ் தாலா அப்படியே மாற்றி நமக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ருன்னே சொல்லலாம். அதாவது இந்த உலக வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு துவாவாக இருக்குது. இன்னும் இந்த ஒரு திக்ரை மட்டும் நம்ம ஓதிட்டு நம்ம என்ன துவா கேட்டாலுமே அல்லாஹ் தாலா நமக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். அந்த அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ருன்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருளாக இருக்குது. இன்றைக்கு சரியாக மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு தேவையான இன்னும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே சிறப்பாக கொடுப்பான். அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அது ஊக்கல்லாக வ அது ஊக்கர் ரஹ்மான வ அது ஊக்கல் பர்ர ரஹீம வ அது ஊக்க பியஸ்மா இக்கல் ஹுஸ்னா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே, அல்லாஹுவாகிய உன்னிடமே நிச்சயமாக நான் தேடுகிறேன். இன்னும் கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனான உன்னிடமே தேடுகிறேன். இன்னும் கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனான நன்மைகளை கொடுக்கக்கூடிய உன்னிடமே தேடுகிறேன். இன்னும் உன்னுடைய அழகான பெயர்களை கொண்டு உன்னிடமே தேடுகிறேன். எவ்வளோ சிறந்த பொருள் பாருங்க. இந்த ஒரு துவாவிற்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் ரஹ்மான்கிற அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர் இருக்குது. இன்னும் உன்னுடைய அழகான பெயரை கொண்டு உன்னிடத்திலே கேட்குறேன் யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு ஒரே இடத்துல அமர்ந்து நீங்கள் ஒரே இருப்பில் நீங்கள் நூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை சஜிதாவினுடைய நிலையில் கூட கேளுங்க. கண்டிப்பாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு எந்த அளவு மாற்றங்கள் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதாவது உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் தேவையாக இருக்கலாம், அதில் அல்லாஹ் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அல்லது நீங்கள் கடன்பட்டு கஷ்டத்தில் இருக்கலாம், பணம் தேவையுடையவங்களாக இருக்கலாம், அதில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்யலாம். அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சியான மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கணும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும், அல்லது நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கூட அதுலேயும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவிகள் செய்யலாம். அல்லது உங்களுக்கு மனதிற்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அமையணும், அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருடைய சம்மதமாவது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்திருந்தா கூட அது நடக்கும். இன்னும் உங்களுக்கு அன்பு தேவையாக இருந்தால், அதாவது கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கி அன்பை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த அன்பை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். இன்னும் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோருமே உங்களை புரிஞ்சு நடந்துக்கணும், உங்கள் மீது அன்பு காட்டணும் அப்படின்னா கூட நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் இந்த திக்கரை ஓதிட்டு என்னுடைய அனைத்து தேவைகளையும் எனக்கு கபூல் செய்ய அல்லாஹ், என்னுடைய தேவை எதுவோ அது உனக்கு நன்றாக தெரியும், அதை எனக்கு கபூலாக்கி கொடுத்துரு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தேவை கேட்டீங்க அப்படின்னா கூட அல்லாஹ் உங்களுக்கு பல தேவைகளை பூர்த்தி செய்து தருவான், பல வழிகளில் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு திக்ருன்னே நம்ம சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஓதி பாருங்கள். அடுத்து ஜும்ஆவுக்குள்ளே உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான், எந்த அளவுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். என்னுடைய Dua qabool ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருவருமே நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு தான். இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீப் அப்படிங்கிறது நமக்கு Dua qabool ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம மிகச்சிறந்த திக்ருகளை கொண்டு நம்ம துவா கேட்கணும். இன்னும் நமக்கு நிறைய வழிகள் இருக்குது துவா கேட்பதற்காக. நம்ம ஒவ்வொரு வழியும் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு நாள் நம்முடைய Dua qabool ஆகலை அப்படிங்கிறதுக்காக அதையெல்லாம் நம்ம நிறுத்தாமல் பல வழிகளையும் நம்ம முயற்சி செய்து பார்க்கணும். என்றைக்காவது ஒரு நாளாவது கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். எனவே நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. எந்த அமல் செஞ்சாலுமே நீங்கள் அதனுடைய பொருளை உணர்ந்து, அர்த்தத்தை உணர்ந்து, ஈமானோட அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோட அன்போடு நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுக்கு ஒரு நாளாவது உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா அல்லாஹ் தாலா மிக மிக அன்பானவனாக இருக்கிறான், கருணையாளனாக இருக்கிறான், இன்னும் பெரும் கொடையாளனாக இருக்கிறான். இதெல்லாமே அல்லாஹ்வினுடைய பெயர் அப்படின்னு நம்ம தனியாக ஒதுக்கி பார்க்காம இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து, இது நம்முடைய ரப்பு, இந்த நம்முடைய ரப்புக்கு இத்தனை தன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து ஒவ்வொரு அமலையும் நம்ம செய்ய ஆரம்பித்தாலே முழு ஈமானோடு நம்ம செய்வோம். கண்டிப்பாக முழு ஈமானோடு செய்யும் போது தான் அதனுடைய பலன்கள் நமக்கு மிகச்சிறந்ததாக கிடைக்கும். இன்னும் அல்லாஹ்வும் நமக்கு பெரும் கொடையாளனாக இருந்து நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாவிற்குமே பதில் தருவான். எனவே எந்த அமல் செஞ்சாலுமே உணர்ந்து செய்யுங்க. அல்லாஹ்வின் மீது முழு ஈமானோட நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நம்முடைய ரப்பை தவிர நமக்கு வேறு யாராலும் எதாலும் நமக்கு எதையுமே கொடுத்து விட முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நம்ம கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். நம்ம கேட்குறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக அல்லாஹ்விடமிருந்து நம்மால் நம்ம கேட்கக்கூடிய நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.